Welcome to Tamil Food Masala. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு திராட்சை ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ கருப்பு திராட்சை வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய வீட்டில் ஜூஸர் இருக்காது, அதனால் நம்ம நார்மல் மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஜூஸை. நான் எடுத்துருக்கிற கருப்பு திராட்சையை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்கணும். லெமன் வந்து ஒரு பாதி பழம் எடுத்திருக்கேன். இப்போது ஜூஸ் வந்து இதிலே பிழிஞ்சிடலாம். நம்ம சர்க்கரை வந்து தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். சர்க்கரை வேண்டாம்னு நினைக்கிறவங்க தேன், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நான் அரைச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம திரும்ப ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம் மிக்சியில் போட்டு. ஜூஸை நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் வடிகட்டிடலாம். அதில் இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் திராட்சையில் வந்து தோல் வேறு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாம் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இருக்கிறது வெறும் விதையும் தோல் மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துட்டு ஜூஸை வந்து நம்ம கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். ஜூஸ் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுக்கு ரெண்டு ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாட்டர் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அரை கிலோ கருப்பு திராட்சையை ரெண்டே ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் நல்லா திக்காக ஜூஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இந்த சம்மருக்கு ஒரே ஜூஸ் போட்டு டெய்லி குடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்து நம்ம இது போல் தினமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், அவங்களும் ரொம்ப விரும்பி ஜூஸ் குடிப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க இந்த சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. Thank you.